Hi friends, hello, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மலைக்கு அடியில் இருக்கிற ரொம்பவே சூப்பரான ஒரு கோவிலோட vlog தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து நிறைய டைம் சொல்லியிருக்காரு, மலைக்கடியில் ஒரு கோயில் இருக்குது, ரொம்பவே நல்லாயிருக்கும், அந்த மலைக்கு அடியிலேயே வந்துட்டு தண்ணி இருக்கும், அந்த தண்ணியை தான் வச்சு பொங்கல் வைக்கணுன்னாலும் சரி, ஏதாவது கெடா வெட்டி சமைக்கணுன்னாலும் சரி, அந்த தண்ணியை தான் எடுத்து சமைப்பாங்க, அந்த தண்ணி வற்றவே வற்றாது, எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கும் ரொம்ப நாளாக போகணுன்னு தோணிகிட்டே இருந்துச்சு. அப்போது அன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப மைண்டு டிப்ரெஷனாக இருந்துச்சு. வீட்லேயும் எல்லாருக்குமே மாற்றி மாற்றி உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. சரி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். நம்மளாம் தனியாக போகிறதுக்கு நல்லா இருக்காது, யாரையாவது கூப்பிடுங்க அப்படின்னு உங்கள் அக்கா உங்களை வேணால் கூப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க அந்த கோயிலுக்கு கிளம்பி நின்றுருப்பாங்க போல். அப்புறம் வெயிட் பண்ணுங்கள் நாங்களும் கிளம்பி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே ஃபாஸ்ட்டாக கிளம்பி போனோம். கோயிலுக்கு போகிற வழியில் கீழே ஒரு கோவில் இருந்துச்சு. அந்த கோவிலோட சேர்ந்தது தான் சன்னாசி சிவலிங்கம் அப்படின்னு போட்டிருந்துச்சு. உள்ளே போய் பார்த்தோம். சாமி சிலை அந்த மாதிரி எதுவும் இல்லை, ஒரு தூண் மாதிரி இருந்துச்சு. அதில் வந்துட்டு சாமி உருவம் மாதிரி இருந்துச்சு. நான் வந்து ஃபஸ்ட் டைம் அப்போ தான் அந்த கோயிலுக்கே போயிருக்கிறேன். அப்புறம் அங்கே இருக்க மரத்துலலாம் எல்லாருமே தொட்டில் கட்டி போட்டிருந்தாங்க. காலையில் டைம் போனதுனால ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நாங்கள் எந்திரிச்சோடனே அப்படியே குளிச்சுட்டு கிளம்பி வந்துட்டோம். சாப்பிடக்கூட கிடையாது. கடையில் வந்துட்டு இட்லி வாங்கிட்டு அப்படியே கிளம்பி வந்தாச்சு கோயிலுக்கு. காலையில் அந்த கிளைமேட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த மலைக்கு அடியில் நின்றுருக்கிறதுக்கும் அந்த கிளைமேட்டுக்கும் செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் எல்லாருமே சாமி கும்பிட்டுக்கிட்டோம். எங்கள் பாப்பா பயங்கரமாக சாமி கும்பிட ஆரம்பிச்சிருச்சு. சாமியை பார்த்தோன்னே கையெடுத்து கும்பிட்டு தொட்டு கும்பிட்டு துணூர்லாம் அவளாகவே எடுத்து பூசிக்கிடுவா. அப்புறம் அங்கே ஒரு பூசாரி இருந்தார். அவரை கூப்பிட்டு பத்தி சூடம் எல்லாம் பொருத்த சொன்னோம். இந்த கோவில் இருக்கிறது வந்துட்டு மலைக்கு கொஞ்சம் தள்ளி இருக்குது. அந்த மலைக்கு அடியில் இருக்கிற கோயிலுக்கு தான் நம்ம போகணும். அடுத்து இந்த கோயிலுக்கும் அந்த கோயிலுக்கும் வந்துட்டு ஒரு ஒன்றே கால் கிலோமீட்டர் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கும் போல். பயங்கரமாக காற்றடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் அவர் அந்த கூடாரம் மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க, அதில் வந்துட்டு சூடத்தை பொருத்தி வச்சிட்டாரு. அப்படியே எல்லோரும் அங்கேருந்து சாமி கும்பிட்டுட்டு கிளம்பி போகிற வழியில் பார்த்தா அந்த கோவில் வந்துட்டு இன்னும் ஒரு மூணு நாலு நாளில் கும்பாபிஷேகம் போல். போகிற வழியில் சூப்பராக இருந்துச்சு. அந்த மலைகள்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த காலையில் நேரம் பார்க்குறது போது வந்துட்டு ரொம்பவே அழகாக இருக்கும். எப்போவுமே அழகாக தான் இருக்கும், இருந்தாலும் அந்த காலையில் நேரத்தில் வந்துட்டு இன்னுமே அழகாக இருக்கும். அப்படியே அந்த மலைகள் எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே போயிட்டுருந்தோம். கொஞ்சம் தூரத்துலேயே கோவில் வந்துருச்சு. அந்த கோயிலுக்குள்ளே வந்துட்டு ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் வர்றேன் இந்த கோயிலுக்கு. மேரேஜ் ஆகி த்ரீ இயர்ஸ் ஆக போகுது. இன்றைக்கி தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தார்.
அப்புறம் போனோடனே மாலை, பூ, சூடம், பத்தி எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம். அது எல்லாத்தையுமே சாமிக்கு போட்டுக்கிட்டோம். தேங்காய் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த கோயிலில் வந்து பூசாரி இல்லை அந்த நேரம், எப்பயுமே இருப்பாங்க போல். நாங்கள் போன நேரம் பூசாரி யாருமே கிடையாது. அப்புறம் என்ன பண்ணேன்னு நாங்களாவே வந்துட்டு தேங்காய் வாழைப்பழம் எல்லாத்தையுமே வந்துட்டு வச்சுட்டு தேங்காவை எங்கள் நாத்தனார் பையனே வந்துட்டு உடச்சி மாற்றியாச்சு. தேங்காய் வாழைப்பழம் நாங்களாக மாற்றி வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். சாமிக்கு வச்சுட்டு வீட்டுக்கும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த தேங்காய் உடச்சி வைக்கையில் மட்டும் அந்த தண்ணியை இந்த தேங்காய் முடி இருக்கிற இதில் தான் வந்து வைப்பாங்க. தேங்காய் முடி இருக்கிறதுல தான் அந்த தண்ணியை ஊற்றிட்டு அந்த முடியை பிச்சு அதில் அப்படியே வச்சுருவாங்க. அந்த மாதிரி தான் செஞ்சிட்டு இருந்தாகணும். அப்புறம் நாங்கள் எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தார். கோயிலுக்கு போனாலே அது ஒரு தனியான பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். மனம் வந்துட்டு நிம்மதியாக இருக்கும். அப்படியே அங்கேயே இருக்கலாம்னு தோணும். அதுவும் அங்கே வந்து வேறு யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் போயிருந்தனால இன்னுமே நல்லா இருந்துச்சு. எங்கள் பாப்பாவுக்கு திருநீர் எல்லாத்தையும் வச்சு விட்டுட்டு அப்படியே சாமியை நல்லா கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். பாப்பாவுக்கு உடம்புக்கு முடியலனால பாப்பா அப்படியே ரொம்பவே ஒல்லி ஆயிடுச்சு. அப்புறம் கீழே இறக்கி விட்டு கொஞ்ச நேரம் விளாட விட்டு அவள் எது எதுக்குள்ளேயோ போய் காலை விட்டுட்டு இருந்தா. அங்கே மேடும் பள்ளமாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் மேக்ஸிமம் தூக்கியே வச்சுருந்தோம். அதுக்கு மேலே படி போச்சு. நம்ம நிற்கிறதே வந்துட்டு மலையில தான் இந்த கோயிலே இருக்கும் போல். அதுக்கு மேலே ஒரு படி போச்சு. அங்கே தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த ஏரியா. இங்கே வந்துட்டு தண்ணி இருந்துச்சு. என்னது மலைக்கு கீழே தண்ணியா, மலைக்குள்ளே தண்ணியா, அந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. அந்த தண்ணியை வந்துட்டு காய் கை கால்லாம் அந்த மாதிரிலாம் கழுவ மாட்டாங்க. அந்த தண்ணியை தான் எடுத்து சமைப்பாங்க போல். அந்த கோவிலுக்கு கெடா வெட்டுறது, சேவல் அறுக்கிறது, அதே மாதிரி பொங்கல் வைக்கிறவங்க எல்லாருமே இந்த தண்ணியை தான் எடுத்து சமைப்பாங்களாம். இது பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி தெரியுது, ஆனால் இது பயங்கரமான ஆழமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வேறு நான் மேலே போய் ஏறி பார்த்துட்டு வரேன் அப்படின்னாரு. அவருக்கு இப்போ தான் கால் உடஞ்சி கால் சரியாயிருக்கு, நீங்கள் எந்த ஒரு வேலையும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வர சொல்லிட்டேன். அப்புறம் திருப்பி வந்து சாமியை நல்லா கும்பிட்டுக்கிட்டு சாமிக்கிட்ட வந்து பூவெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் பூவை வீட்டுக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
அப்புறம் கீழே வந்துட்டு நல்ல ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அந்த மரத்தில் நிறைய பேர் வந்துட்டு பேர்லாம் எழுதி வச்சுருந்தாங்க. அந்த மரத்துக்கிட்ட நின்று நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் அந்த மரத்து மேலே ஏறி உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் என்னோடய ஹஸ்பண்டு. அவர் கால் வேறு சரியில்லை, அதோடு வந்துட்டு இல்லாத குரங்கு சேட்டையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். எங்கள் நாத்தனார் பையன் வந்துட்டு அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி மேலே ஏற்றி விட்டுட்டு அவனும் உட்காந்துக்கிட்டேன். அப்புறம் எங்கள் பாப்பாவும் வேறு நானும் போகிறேன் நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பாவையும் கொடுத்து ரெண்டு மூணு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். அவளும் நல்லா போஸ் கொடுத்தா. அந்த மரத்தில் நிறைய கட்டெரும்பெல்லாம் இருந்துச்சு. அதனால் அப்புறம் கொஞ்ச நேரத்தில் கீழே இறங்கிட்டாங்க எல்லாருமேவும். என்னோடய ஹஸ்பண்டுக்கு இறங்கையில் கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அவர் கால் அப்போ தான் வந்துட்டு அடிபட்டு ரெண்டு டைம் கட்டு போட்டுட்டார். அதனால் திருப்பி போய் என்னோடய நாத்தனார் பையன் வந்து ஹெல்ப் பண்ணேன். அப்புறம் ஒரு வழியாக இறங்கி கீழே வந்துட்டார். பக்கத்துலேயே வந்துட்டு இன்னொரு கோயில் இருந்துச்சு கீழே. அப்புறம் அந்த கோயிலுக்குமே வந்துட்டு பத்தி சூடம் விளக்கு எல்லாமே பொருத்திட்டு அங்கேயுமே சாமி கும்பிட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். பொங்கல் வச்ச கல், அப்புறம் வந்து கெடா வெட்டினது, அந்த ரத்தம்லாம் முன்னாடி நாள் தான் கெடா வெட்டியிருப்பாங்க போல், அதெல்லாம் அப்படியே கிடந்துச்சு. கெடா வெட்டுனா அந்த தலையை வந்துட்டு இந்த மரத்தில் தான் கட்டி விட்டுருவாங்களாம். அந்த ஆடோட எலும்பு கூடு மண்டெல்லாம் வந்துட்டு அங்கே இருந்துச்சு. இந்த தொங்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு ஆடோட தலை. ஆடுனாலும் கோழினாலும் வந்துட்டு இங்கே பலி கொடுத்தாங்கன்னா அந்த தலையை வந்துட்டு அந்த மரத்தில் கட்டி விட்டுருவாங்க போல். அப்புறம் அங்கே சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பக்கத்துலேயே ஒரு நாகம்மா சாமி புத்து இருந்துச்சு. அங்கேயுமே போய் மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையுமே தூவி விட்டுட்டு பால் எல்லாத்தையும் அந்த சாமிக்கு வச்சுட்டு அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டோம். திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு கோவிலில் கொஞ்ச நேரம் உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம்.
கோவிலுக்கு.
போகிறது அப்படின்னாலே நல்லாயிருக்கும். அதுவும் இந்த மாதிரி மலைக்கு அடியில் இருக்க கோயிலுக்குன்னா இன்னுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். அந்த மாதிரி நீங்கள் எப்பயாவது போய் பாருங்கள். உங்களோட மைண்ட் ரொம்ப டிப்ரெஷனாக இருந்துச்சுன்னா எப்பயாவது இந்த மாதிரி கோயிலுக்கு போய் பாருங்கள். நான் கூட அவ்வளோவா சாமி கும்பிட மாட்டேன். எங்கள் பாப்பா வந்து விழுந்து விழுந்து சாமி கும்பிடுது இப்போ இருந்தேவும். எப்போ பார்த்தாலும் சாமி ரூம்குள்ளே போய் சந்தனத்தை எடுத்து அவளாக வச்சுக்கிருவா, குங்குமத்தை எடுத்து வச்சுக்கிருவா, அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பா. சாமியை போய் சாமி சாமி கும்பிட்டுட்டு சாமி காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவா. அதே மாதிரி தான் சொல்லிகிட்டு இருந்தா. அப்புறம் சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்த பிடிச்சிட்டோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு வர்ற வழியிலேயே வந்துட்டு இட்லி வாங்கிட்டு வந்துட்டார் எல்லாத்துக்குமேவும். அப்புறம் ஒரு இடத்த வந்துட்டு பிடிச்சி உக்காந்துட்டோம். உக்காந்துட்டு கடைசியில் வந்துட்டு அவர் பிளேட்டு எதுவும் வாங்கிட்டு வரல. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். அவங்க மூணு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.